அதிர்ச்சி ஆதாரங்களுடன் பென்டிரைவ் கொடுத்த எடப்பாடி, மோடியிடம் பதினைந்து நிமிடம் பற்ற வைத்த ஆளுநர் ரவி, சதுப்பு நிலத்தில் கால் வைத்து சிக்கிக் கொண்ட மு க ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் திமுகவின் பண முதலைகளை கட்டம் கட்ட வேண்டும், ஊழல் அமைச்சர்களை அம்பலப்படுத்த வேண்டும் என்று அதிமுக பாஜக கட்சிகள் தீவிரமடைந்துள்ளன. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரதமர் மோடி கோவை வந்திருந்த போது ஆறு அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை கொடுத்திருக்கிறார் எடப்பாடி. அதில் துரைமுருகன், கே என் நேரு, அனிதா ராதாகிருஷ்ணன், செந்தில் பாலாஜி உட்பட ஆறு முக்கிய திமுக புலிகளின் ஊழல் குறித்த ஆதாரங்கள் இடம்பெற்றுள்ளதாம். அது மட்டுமின்றி சதுப்பு நிலங்களில் அடுக்குமாடி கட்டுவதற்கு அனுமதி கொடுத்த அதிர்ச்சி ஆதாரங்களையும் ஒரு பென்டிரைவில் போட்டு பிரதமர் மோடியிடத்தில் கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அந்த வகையில் அவர்கள் சந்தித்துக் கொண்டு ஐந்து நிமிடத்தில் திமுகவுக்கு எதிரான பல அதிர்ச்சி வெடிகுண்டுகளை கொளுத்தி போட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதையடுத்து கோவை விமான நிலையத்திலிருந்து விவசாயிகள் மாநாடு நடைபெற்ற இடத்துக்கு பிரதமர் மோடியுடன் காரில் சென்றபோது அவருடன் பயணித்த தமிழக ஆளுநர் ரவியும் திமுக ஆட்சியில் திரைமறைவில் என்னென்ன அதிர்ச்சி சம்பவம் எல்லாம் நடைபெறுகிறது என்பது குறித்த பல தகவல்களை பிரதமர் மோடியிடத்தில் பதினைந்து நிமிடங்களாக அவரும் தனது பங்குக்கு கொளுத்தி போட்டுள்ளார். அந்த வகையில் பிரதமர் மோடி கோவை வந்திருந்த போது திமுகவின் பல சீக்கிரட்டுகளை எடப்பாடி பழனிசாமியும் ஆளுநர் ரவியும் பிரதமர் மோடிக்கு தெரியப்படுத்தி உடனடியாக ஆக்ஷன் எடுக்குமாறு கோரிக்கை வைத்துள்ளார்களாம். மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கும் நிலையில் பாஜக பீகாரை தொடர்ந்து மேற்கு வங்காளத்தில் கவனம் செலுத்துவதால் திமுக ஊழல் அமைச்சர்கள் மீது கை வைக்க மாட்டார்கள் என்றுதான் நினைத்திருந்தார்கள். ஆனால் கண்டிப்பாக திமுக ஊழல் புலிகளை அம்பலப்படுத்த வேண்டும் என்று தற்போது எடப்பாடியும் ஆளுநர் ரவியும் ஆதாரங்களை கைப்பற்றிவிட்டதால் இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மூலம் பிரதமர் மோடி பல அதிரடி நடவடிக்கைகளை எடுப்பார் என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் மசோதா விவகாரத்தில் தனக்கு எதிரான தீர்ப்பை வரவைத்த மு க ஸ்டாலினுக்கு தானும் சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதே ஆளுநரின் எண்ணமாக இருந்து வருகிறது. அதன் காரணமாகவே தற்போது திமுகவுக்கு எதிராக அவரும் பெரிய அளவில் காய் நகர்த்த தொடங்கிவிட்டார். அதிலும் இந்த சதுப்பு நிலங்களில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்ட அனுமதி கொடுத்த விவகாரத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்த வேண்டும். இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் என்னென்ன அத்துமீறல்களில் எல்லாம் ஈடுபட்டார்கள் என்பதை தேர்தலுக்கு முன்பே மக்கள் மத்தியில் வெளிச்சம் போட்டுவிட வேண்டும் என்பதற்காகவே இந்த ஆதாரங்களை பிரதமர் மோடியிடத்தில் கைமாற்றியுள்ளார்களாம். அதனால் அடுத்த டிசம்பர் மாதத்திலிருந்து இந்த அமைச்சர்கள் ஆறு பேர் மட்டுமின்றி சதுப்பு நிலத்தில் குடியிருப்புகள் கட்ட அனுமதி கொடுத்த திமுகவையும் ரவுண்டு கட்டுவதற்கு மத்திய அமைச்சர் அமித்ஷா களம் இறங்கி விடுவார் என்றும் கூறுகிறார்கள். அதோடு தமிழ்நாட்டில் எப்படியேனும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று பாஜக மேலிடமும் வேகம் காட்டுவதால் கண்டிப்பாக திமுகவுக்கு அடுத்தடுத்த மிகப்பெரிய அளவில் நெருக்கடி கொடுப்பார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடி இடத்தில் கொடுத்த பென்டிரைவில் கோட்டையில் திமுக அமைச்சர்கள் செய்து வரும் பல மெகா ஊழல்கள் குறித்த ஆதாரங்களை கொடுத்துள்ளாராம். அதிலும் இந்த சதுப்பு நில விவகாரத்தில் திமுக முதல் குடும்பமே சம்பந்தப்பட்ட பதிவு சுட்டிக்காட்டியுள்ளாராம். அதனால் இந்த விஷயம் விசாரணைக்கு வரும்போது திமுக அமைச்சர்கள் மட்டுமின்றி திமுகவின் முதல் குடும்பத்தை சார்ந்த பலரும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அண்ணாமலை டிடிவி தினகரன் சந்திப்பில் நடந்தது என்ன? திரைமறைவில் போடப்பட்ட திடீர் ஒப்பந்தம். கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த டிடிவி தினகரனின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சட்டமன்ற தேர்தலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்வதாக இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இந்த கூட்டணிக்கு வந்தால் தனக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்பதனால் மோடி அமித்ஷாவை டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்களை சந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தினார். இதன் காரணமாக ஏற்பட்ட சலசலப்பில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்தே வெளியேறினார்கள். அதோடு ஓபிஎஸ் மு க ஸ்டாலினை கூட சந்தித்து பேசினார். ஆனால் டிடிவி தினகரன் எடப்பாடிக்கு எதிராக கருத்து வெளியிட்டதோடு நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்குள் செல்ல திட்டமிட்டு வந்தார். ஆனால் விஜய் தரப்பு டிடிவி தினகரனுக்கு இதுவரை அழைப்பு விடுக்கவில்லையாம். இந்த நேரத்தில் தான் நேற்று முன்தினம் திடீரென்று டிடிவி தினகரனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார் பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. ஒன்றரை மணி நேரம் நடந்த இந்த சந்திப்பில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு டிடிவி தினகரனை கொண்டு வருவது குறித்து பேசியுள்ளார் அண்ணாமலை. அதோடு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா உள்ளிட்டோர் ஒரு தனி அணியாக பாஜக கூட்டணியில் இணைக்கப்படுவார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எத்தனை தொகுதிகள் என்று பாஜகவை பிரித்துக் கொடுக்கும். அதிமுகவுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சிதான் அமைக்கப்படும். அப்போது அவருக்கும் அமைச்சர் பதவி கிடைக்கும் என்றும் அண்ணாமலை அமித்ஷா சொன்ன சில விஷயங்களை டிடிவி தினகரனிடத்தில் வெளிப்படுத்தியிருக்கிறாராம். இதன் காரணமாகவே இதுவரை பிடிகொடுக்காமல் இருந்து வந்த டிடிவி தினகரன் தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவது குறித்து டிசம்பர் மாதத்தில் முடிவெடுப்போம் என்று அண்ணாமலையிடத்தில் கூறியுள்ளாராம். அதோடு இவர்களுக்கென்று ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கும் செல்வாக்கை இழக்கக்கூடாது, அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி வாய்ப்பு பெற முடியும் என்று டெல்லி மேலிடம் எடப்பாடி பழனிசாமியை வலியுறுத்தியுள்ளதாம். அதோடு மீண்டும் நீங்கள் தோல்வியடைந்தால் அதிமுகவுக்கு அதுவே சிக்கலாகிவிடும், அதனால் இந்த வாய்ப்பை இழந்து விடாதீர்கள் என்றும் அவரை எச்சரிப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே மீண்டும் மீண்டும் டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்களை சந்தித்து அண்ணாமலை பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, பிரச்சார வியூகத்தை மாற்றிய விஜய், ரசிகர்களுக்கு போடப்பட்ட தடை.
இரண்டு ஆண்டுகளாக நடிகர் விஜய் வீட்டை விட்டு வெளியே வராமல் அரசியல் செய்து வந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் திருச்சியிலிருந்து நமது பிரச்சாரத்தை தொடங்கினார். கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று சனிக்கிழமை தோறும் அவர் பிரச்சாரம் செய்து வந்த நிலையில் கரூரில் பெரிய அளவில் கூட்ட நெரிசலில் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள். இதன் காரணமாக கடந்த ஐம்பத்தைந்து நாட்களாக எந்த நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாமல் இருந்து வந்த விஜய் நேற்று காஞ்சிபுரத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். அந்த பகுதியில் உள்ள இரண்டாயிரம் பேரை வாகனங்களில் அழைத்து வந்து இந்த நிகழ்ச்சியை தமிழக வெற்றி கழகம் நடத்தியுள்ளார். குறிப்பாக கரூர் சம்பவத்தை போன்ற இன்னொரு சம்பவம் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதில் விஜய் உறுதியாக இருக்கிறாராம். அதன் காரணமாகவே ரசிகர்களை பிரச்சாரத்திற்கு கொண்டு வருவதை விட ஆண்கள் பெண்கள் என குடும்பம் குடும்பமாக அழைத்து வந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய அவர் திட்டமிட்டுள்ளாராம். இதற்காக அடுத்தபடியாக சேலம், நெல்லை, மதுரை, கன்னியாகுமரி போன்ற பகுதிகளில் மிகப்பெரிய அரங்கங்களை தேடி வருகிறார்கள். அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மக்களை தேடி சென்று தனது நிகழ்ச்சிக்கு அழைத்து வரவும் விஜய் திட்டமிட்டுள்ளார். அதோடு தாங்கள் டோக்கன் கொடுக்கும் நபர்களை மட்டுமே அரங்கத்துக்குள் அனுமதிக்கவும் திட்டமிட்டுள்ளாராம் விஜய். இதனால் முன்பு போன்று விஜய் ரசிகர்கள் இனிமேல் அவரது பிரச்சாரத்திற்குள் நுழைய முடியாது என்பதும் தெரிய வந்துள்ளது. எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ரசிகரோ அல்லது தவெக தொண்டராகவோ இருந்தாலும் கூட அவர்களுக்கு அரங்கத்திற்குள் அனுமதி இல்லை என்றும் கூறுகிறார்கள். விஜயின் இந்த முடிவால் தவெக தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்களாம். அதோடு தங்களையும் பிரச்சாரத்துக்குள் அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் தவெக தொண்டர்களுக்கு நீங்கள் களப்பணியில் செயல்படுங்கள், மக்களை சந்தித்து தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகளை எடுத்து சொல்லுங்கள், எக்காரணம் கொண்டும் பிரச்சாரத்திற்கு கூட்ட கூட்டமாக வந்து சலசலப்பை ஏற்படுத்த வேண்டாம். ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மிகப்பெரிய அளவில் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறீர்கள். அதனால் இனிமேலும் இந்த நிலை தொடர வேண்டாம் என்று முக்கிய கட்சி நிர்வாகிகளிடம் சொல்லி அனுப்பிவிட்டாராம் விஜய். அதனால் இனிமேல் விஜயின் பிரச்சாரத்தில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடுவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது தெரிய வந்துள்ளது.
தவெகவின் pussy anand, Aadhav arjuna வுடன் விசாரணையை தொடங்கிய சிபிஐ அதிகாரிகள். கரூரில் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். சம்பவம் நடைபெற்ற கரூர் வேலுச்சாமிபுரம் இடம் தொடங்கி அங்குள்ள மக்களிடத்தில் தொடர்ந்து விசாரணையை நடத்தி வருகிறது சிபிஐ. அதன் பிறகு விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு சென்று அவர் பயணித்த கேரவன் மற்றும் சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரங்களையும் கைப்பற்றினார்கள். இந்த நிலையில் தற்போது கரூரில் பிரச்சாரம் நடத்த ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழகத்தின் pussy anand மற்றும் ஆதவ் அர்ஜுனாவிடத்தில் இன்றைய தினம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். இதற்காக அவர்கள் இருவரும் கரூரில் உள்ள சிபிஎம் முகாம் அலுவலகத்தில் ஆஜராகியிருக்கிறார்கள். குறிப்பாக கரூரில் விஜய் பிரச்சாரம் நடத்திய போது அந்த வாகனத்தில் ஆதவ் அர்ஜுனாவும் விஜயுடன் இருந்தார். அதேபோன்று pussy anand நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இதன் காரணமாகவே இன்றைய தினம் அவர்கள் இருவரிடத்திலும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக சிபிஐ அதிகாரிகள் அறிவித்திருக்கிறார்கள்.